Ayali Siva சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சிவாவுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. Ayali ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. ட்ரீட்மெண்ட் முடித்ததும் டாக்டர் வந்து வெளியில் வராங்க. டாக்டர் இப்போ அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னதும் பிளட் வந்து நிறைய லாஸ் ஆகிருக்கு, அவரோட குரூப் வந்து ஏபி நெகட்டிவ், அதனால ஏபி நெகட்டிவ் குரூப் வந்தே ஆகணும் அப்படின்னதும் இதுக்கிட்ட Ayali செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஓகே சார், நான் எப்படியாச்சும் இன்னைக்குள்ள ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சிவாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது. ஸோ Ayali வர ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. உடனே பார்த்தோம்னா சோஷியல் மீடியாவிலேருந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு மெசேஜ் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க Ayali, இப்படி ஏபி நெகட்டிவ் குரூப் வந்து உடனடியாக வேணும், அவங்களுக்கு பணமும் கொடுக்கப்படும் அப்படின்னு. ஸோ இந்த மெசேஜை வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. அதே போல் நம்ம கபிலனும் பார்த்துட்றாங்க. ஓஹோ, அப்படின்னா உன் புருஷனை காப்பாத்துறதுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கியா, அவன் என்ன மீறி எப்படி பொழைக்கான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சிவா வந்து பொழைக்கானா இல்லையா, பிளட் குரூப் கிடைக்குமா இல்லையாங்கிற மாதிரி ரகசியமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதே செய்தியை வந்து நம்ம உதய பெருமாளும் பார்த்துட்றாங்க. ஐயோ, என் புள்ள சிவா உயிருக்கு போராடுறான், என்னோட குரூப்பும் ஏபி நெகட்டிவ் தான், நாமளே யாருக்கும் தெரியாமல் போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு நேராக உதய பெருமாள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் வந்து பொய்யான தகவலாக கொடுத்துட்டு நம்ம சிவாவுக்கு வந்து அவங்க வந்து பிளட் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் நம்ம அயலிக்கும் தெரியாது. அங்கே பார்த்தோம்னா பிளட் கொடுத்து முடிச்சதும் உதய பெருமாள் வெளியில வராங்க. அப்படின்னு கபிலன் வந்து பார்த்துடுறாங்க. என்ன இது, அப்பா இங்கிருந்து வாராரு, ஒருவேளை அந்த சிவாவை பார்க்க வந்திருப்பாரா அப்படின்னுட்டு உடனே கபிலன் வந்து மறைஞ்சிக்கிறாங்க. ஸோ உதய பெருமாள் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா நேராக அந்த நர்ஸ் ஒருத்தங்க கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இப்போ வந்தவர் என்ன விஷயமா வந்துட்டு போறாரு அப்படின்னதும் இப்படி சிவாங்கிற ஒருத்தருக்கு வந்து பிளட் கொடுத்துட்டு போறாரு அப்படின்னதும் நம்ம கபிலன் வந்து செம்ம உச்சக்கட்ட கோபத்துல நேராக கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருது. ஸோ அங்கே பார்த்தோம்னா நம்ம இந்திராணியில இருந்து எல்லாருமே நம்ம சிவாவை பார்க்கறதுக்கு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்போ நம்ம அயலிக்கும் ஆறுதல் சொல்கிறாங்க, கவலைப்படாத Ayali, சிவாவுக்கு ஒன்றும் ஆகாது, சிவாவை யார் எப்படி பண்ணியிருப்பா தெரியலையே அண்ணே, அதான் எனக்கு குழப்பமா இருக்கு, முதல்ல சிவா எப்படியாச்சும் திரும்பி வந்தா அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லி Ayali ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கபிலன் வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கபிலனுக்கு முதல் இந்திராணி வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க, நல்ல வேளை கடவுளாக பார்த்து நம்ம சிவாவுக்கு யாரோ பிளட் கொடுத்துருக்காங்க சித்தப்பா, அது யாருன்னு தான் தெரியல, சிவாவுக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டரே சொல்லிட்டாங்க அப்படின்னதும் இதை கேட்டு உதய பெருமாள் ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. அக்கா அதை நான் சொல்கிறேக்கா, அந்த சிவாவுக்கு போய் பிளட் கொடுத்துட்டு வந்தது இதோ நிக்காரே என் அப்பா தான் அப்படின்னதும் உடனே செல்வநாயகி, ஏ கபிலா என்னடா சொல்லிட்டு இருக்கா? ஆமாம்மா நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிட்டு வரேன், அங்கே இவரை கண்டுபிடிக்க கூடாங்கிறதுக்காக அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபேக்காக கொடுத்துருக்காரு, இவர் தான் பிளட்டே கொடுத்துருக்காரு அப்படின்னதும் டேய் என்னடா பேசிட்டு இருக்கா அப்படின்னு உதய பெருமாள் சத்தம் போடுறாங்க. என்ன சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, என்ன காட்டி நிரூபிக்கட்டுமா அப்படின்னதும் உதய பெருமாள் திருதிருன்னு அந்த இடத்துல முழிச்சு செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே செல்வநாயகி வந்து இங்க பாருங்க, எதுக்காக நீங்க அவனுக்கு பிளட் கொடுக்க போனீங்க, உங்கள் உங்களுக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம், இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி செல்வநாயகி டம் டும்னு குதிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க எல்லாரும் நிறுத்துறீங்களா? ஆமா நான் தான் சிவாவுக்கு பிளட் கொடுத்தேன், இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு போது சித்தப்பா என்ன சொல்றீங்க அப்படின்னு இந்திராணி கேட்குறாங்க. ஏமா நீ கூடவா என்ன தப்பா புரிஞ்சுக்கிற, இங்க பாருமா சிவா நம்ம வீட்டுல நம்மளை நம்பி வந்த ப பையன், அது மட்டும் இல்லாம இப்படி ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கு ஏவி நெகட்டிவ் குரூப் வேணும்னு கேட்டாங்க. என்னோட குரூப்பு அதுதான் அம்மா, அதான் ஒரு மனித அபிமானத்துல நான் போய் சிவா உயிரை காப்பாத்திட்டு வந்தேன், அது புரியாம இதுங்க ரெண்டும் கத்திட்டு இருக்கு. இங்க பாருங்க நீங்க ரெண்டு பேரும் கோபப்படுவீங்க, அது மட்டும் இல்லாம சிவாவை உங்க ரெண்டு பேருக்கும் கண்ணுலயே காட்ட முடியாது, அந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நான் பிளட் கொடுத்ததே மறைச்சேன், போதுமா, மற்றபடி சிவாவுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதான் நிஜம், நம்புறதா இருந்தா நம்புங்க அப்படின்னுட்டு உதய பெருமாள் அங்கிருந்தே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இதை கேட்ட கபிலன், அப்பா இருங்கப்பா, இங்க பாருங்க, அவ எப்படி போனா உங்களுக்கு என்ன, அவ பொழைச்சா என்ன பொழைக்கலன்னா என்ன அப்படின்னு போது, டே கபிலா அறிவு இருக்காடா, ஒரு உயிர் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அதை பிளட் கொடுத்து காப்பாத்திருக்காரு சித்தப்பா, அதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கு, ஏண்டா நிஜமாவே நீ என்னோட தம்பி தானடா, உன் மனசுல கொஞ்சம் கூடவா ஒரு மனிதாபிமானம் இல்லை அப்படின்னு இந்திராணி கபிலனை வெளுத்தெடுக்கிறாங்க. இல்லக்கா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கு, அப்பா ரொம்ப நாளைக்கு இந்த உண்மையை வந்து மறைக்க முடியாது, கண்டிப்பா என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு டென்ஷன் ஆயிட்டு கபிலன் வந்து உள்ள போயிடுறாங்க. இங்க ஹாஸ்பிட்டல்ல தான் காமிக்கிறாங்க. சிவா வந்து மெது மெதுவா கண் முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பா Ayali சிவா கையை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் சிவா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சிவாவும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. சரி சீனியர், யார் இப்படி உங்களை பண்ணா, எதுக்காக தனியா வெளியில போனீங்க சொல்லுங்க அப்படின்னு போது சிவாவுக்கு நல்லா தெரியும் கபிலன் தான் இந்த தப்பை பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இந்த விஷயத்த Ayali கிட்ட சொன்னா கண்டிப்பா Ayali சிவாவை உள்ள பிடிச்சி போட்டுருவா, இதனால குடும்பத்துல பிரச்சனை வரும் அப்படின்னுட்டு தெரியல Ayali, நான் பெருசா கவனிக்காம விட்டுட்டேன் அப்படின்னு போதும். ஐயோ கடவுளே, சரி முதல்ல டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகலாம், அதுக்கப்புறமா உங்களை இப்படி பண்ணவங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி Ayali ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா டிஸ்சார்ஜ் பண்ணி நேராக சிவாவை வீட்டுக்கும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அப்போது கபிலன் வந்து செம்மையாக முறைச்சி பார்க்குறாங்க நம்ம சிவாவை வந்து. அங்கே பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம இந்திராணி வந்து ஆர்த்திலாம் அடுத்து சிவாவை உள்ளே கூட்டிட்டு வராங்க. அக்கா, இவன் அப்படி என்ன சாதிச்சிட்டான்னு நீ இப்போ ஆர்த்திலாம் அடுக்கிற, இவன் எனக்கு என்னமோ தப்பானவனா தோணுதுக்கா, இவனை இப்படி பண்ற அளவுக்கு இருந்திருக்கானா இவன் நல்லவனா இருக்கவே முடியாது, இவன் கண்டிப்பா ஏதோ ஒரு கேடியா தான் இருக்கணும் அப்படின்னதும் உடனே இந்திராணி இப்போதான் சிவா அடிபட்டு சரியாகி வீட்டுக்கு வந்திருக்கான், அவன் மேல இருக்கிற கோபத்துல வாய்க்கு வந்தபடி பேசாத கபிலா, ஆறுதலா நாலு வார்த்தை சொல்ல இல்லைனாலும் பரவாயில்ல, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கியா அப்படின்னதும் கபிலன் வந்து உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா வீட்டுக்கு வந்து போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸை பார்த்து கபிலன் நடுநடுங்கி போயிருக்காங்க. ஐயோ நம்மள போட்டு கொடுத்துட்டானோ அப்படின்னு சொல்லி, என்ன சார் என்ன விஷயமா வந்திருக்கீங்க? மேடம், உங்க வீட்டு பையனை ஒருத்தங்க கொத்திருக்காங்க, அந்த குத்துன நபரும் உங்க வீட்டு வீட்டை சேர்ந்த ஆளுன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதான் அவரை கைது பண்ணிட்டு போக வந்திருக்கோம் அப்படின்னது. சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க யாரோ தப்பான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னதும் உடனே நம்ம Ayali, இல்லை அண்ணி சரியான கம்ப்ளைண்ட் தான் கொடுத்துருக்கேன், கம்ப்ளைண்ட் கொடுத்ததே நான் தான் அப்படின்னதும் Ayali என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு இந்திராணி டென்ஷன் ஆகிறாங்க. ஆமா அண்ணி, என் புருஷனை இப்படி பண்ணது வேற யாரும் கிடையாது, இதோ நிக்கானே உங்க அருமை தம்பி கபிலன் அவன் தான் அப்படின்னதும் இந்திராணி அதிர்ச்சி ஆகிறாங்க. Ayali வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காது, இங்க பாரு என் கபிலன் ஒன்றும் அப்படி பண்றவன் கிடையாது. ஆமாக்கா எப்படின்னு பாத்தியாக்கா ஏன் மேல பழி போடுறா, இங்க பாரு Ayali நீ ரொம்ப ஓவரா பண்ற அப்படின்னு சொல்லி கபிலன் வந்து டென்ஷன் ஆகி கத்திட்டு இருக்காங்க. உடனே இந்திராணி கண்ணு முன்னாடியே கபிலனை பொடிச்சுன்னு அடிச்சிட்றாங்க. Ayali Ayali என்ன பண்ற நீ, எவ்வளோ தைரியம் இருந்தா என் தம்பியை என் கண்ணு முன்னாடியே அடிப்பா அப்படின்னு இந்திராணி கையை வாங்குறாங்க Ayali அடிக்கிறதுக்கு. உடனே Ayali வந்து ஒரு நிமிஷம் அண்ணி, நீங்க என்ன அடிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, இன்னைக்கு என் புருஷன் உயிரோட வந்தது அந்த கடவுள் புண்ணியத்துல, எந்த மகானோ தெரியல அவருக்கு பிளட் கொடுத்துருக்காங்க, அப்படி மட்டும் கிடைக்கலன்னா இன்னைக்கு என் புருஷன் உயிரோட இருப்பார்னு கூட என்னால யோசிச்சு பார்க்க முடியல. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு பொட்டை மாதிரி உங்க தம்பி என் புருஷனை முதுகுல குத்தி இருக்கான், ஆதாரம் இல்லாமலா போலீஸோட வந்திருக்கேன், ஆதாரத்தோட தான் வந்திருக்கான் அப்படின்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் வீடியோ வந்து காமிக்கிறாங்க நம்ம Ayali இந்திராணி கிட்ட. இதை பார்த்ததும் இந்திராணி செம்மையா அதிர்ச்சி ஆறாங்க. Ayali நீ சொல்றது நிஜமா? ஆமா அண்ணி, உங்க தம்பி தான் இப்படி பண்ணியிருக்காரு, வீடியோவை பார்த்தும் கூடவா நம்பாம இருக்கீங்க அப்படின்னதும் உடனே உடனே கபிலன் வந்து இல்லக்கா அவ பொய் சொல்றா அப்படின்னதும் அட பாவி நீயாடா இதெல்லாம் பண்ண, என்னால நம்பவே முடியலேடா அப்படின்னு இந்திராணியும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.